ஒரு நடிகர், நூத்தம்பதுக்கும் மேலான ஹிட்டான படங்க, பயங்கரமான ஃபேன் பேஸ், மக்கள் தளபதியா இல்ல மக்களோட கமாண்டரா வந்தாரு கேப்டன் விஜயகாந்த். சினிமால வில்லன் அடிச்சவரு ரியல் லைஃப்ல சிஸ்டம் ஏன் அடிக்க வந்தாரு. It's not just a political entry, it was a people's revolution. Nineteen fifty டூல திண்டுக்கல்ல விஜயராஜ் அழகர்சாமி அப்படின்னு ஒரு குழந்தை பிறக்குது. பெரிய ஃபேமிலி பேக்ரவுண்ட் இருக்கானா? இல்ல. அப்பா காட்ஃபாதரானா? அதுவும் இல்ல. சினிமாக்கும் இவங்களுக்கும் ஒரு சம்மந்தமும் இல்ல. ஆனா ஒரே ஒரு கனவு தான், சினிமால ஜெயிக்கணும்னு. நைன்டீன் எயிட்டி ஒன்ல சட்டம் ஒரு இருட்டறை டைரக்டா தமிழ் சினிமாவோட ஸ்டார்டம் பீக்குக்கு போறாரு. அந்த காலத்திலேயே எல்லா டைலாக்ஸும் ஜஸ்டிஸ்க்காகவும் இன்டெகிரிட்டிக்காகவும் கரப்ஷனை எதிர்த்துதான் இருந்தது.
பணம், லஞ்சம் அடுத்தவனுக்கு கொடுக்கறதுக்கா இவன் வாங்குறான், இவனுக்கு கொடுக்கறதுக்கா இன்னொருத்தன் வாங்குறான். இதெல்லாம் தடுத்து நிறுத்துற சக்தி மாணவர்களுக்கு மட்டும்தான் இருக்கு.
ஆன் ஸ்கிரீன்ல நின்ன அவரு ஆஃப் ஸ்கிரீன்லயும் மக்களுக்காக நின்று பேசினாரு. பட் கேப்டனுக்கு ஒரு டிஸ்சாட்டிஸ்பாக்சன் இருந்தது. சினிமாவால சொசைட்டி மாறிச்சான்னு கேட்டா இல்ல. So he asked himself, why not be fight for real? Two thousand five Tamil Nadu பாலிடிக்ஸ்ல ஒரு பக்கம் டிஎம்கே, இன்னொரு பக்கம் ஏடிஎம்கே. பட் சடனா like a thunder from a clear sky
ஒரு தீயில சொல்லெடுத்து ஒளி போடுற கையெழுத்து அன்னொருவ வந்திருக்காடே.
கேப்டன் தேசிய முற்போக்கு திராவிட கழகம் அப்படின்ற பார்ட்டியை லான்ச் பண்றாரு. Just one man and a mission. He said, நான் அரசியலுக்கு வரல, அரசியல் தான் என்ன அழைச்சுது. வெறும் சில மாசங்கள்லயே டிஎம்டிகேக்கு முரசு வந்து சின்னமா கிடைக்குது. அதோட சவுண்டு பாத்தீங்கன்னா தமிழகம் ஃபுல்லா கேட்க ஸ்டார்ட் ஆகுது. Two thousand six election, it was the first test. எல்லா பெரிய தலைகளும் அவரை கலாச்சாங்க. He is just an actor, அவரால் ஓட்ட மட்டும் தான் பிரிக்க முடியுமே தவிர ஜெயிக்கலாம் முடியாதுன்னு. சொன்ன மாதிரி அவர் நிறைய சீட்லாம் ஜெயிக்கலைங்க. பட் தமிழ்நாடோட பாலிடிக்ஸவே ஒரு ஆட்ட ஆட்டிட்டாரு. Eight point three percent vote share in first election. எந்த ஒரு பெரிய ஸ்டாரும் இந்த மாதிரி பண்ணதில்லை. People voted not for money but for hope. Captain voters எல்லாத்தையும் வாரியர்ஸா மாத்தினாரு. இது ஒரு என்ட்ரி இல்ல, இதுவே ஒரு சைலண்ட் ரெவல்யூஷன் தான். கேப்டன் அதோட நிக்கல. He travel non stop. Tamilagam ஃபுல்லா சுத்தினாரு. ஒரு ஒரு சின்ன டவுனுக்கும் போனாரு. ஒரு ஒரு ஃபார்மரோட கஷ்டத்தையும் கேட்டு புரிஞ்சு தெரிஞ்சிட்டாரு. His politics was not for power, it was very personal.
என்னையா காசு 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 பணம் படப்புவாங்கயா நீங்களும் உங்க காசு என்னையா கோடி கோடியா சேர்த்து வச்சு எங்கயா கொண்டு போக போறீங்க? செத்தா கூட அருணாக்குடி அத்து விட்டுட்டு தான் உள்ளத்தை கொண்டு போய் புதைக்கிறான்.
ஃபார்மரை சப்போர்ட் பண்ணி ப்ரொடெஸ்ட் பண்றது, anti corruption rallies and student awareness ப்ரோக்ராம்னு நிறைய நடத்த ஸ்டார்ட் பண்ணாரு. டூ தௌசண்ட் நைன்ல அவரை சுத்தி அலைன்சஸ் ஃபார்ம் ஆக ஸ்டார்ட் பண்ணுச்சு. டூ தௌசண்ட் லெவன்ல நடந்த எலெக்ஷன்ல கேப்டன் வந்து பாத்தீங்கன்னா ஆப்போசிஷன் லீடரா போய் உட்கார்ந்தாரு. It was ஹிஸ்டாரிக்ல from actor to Tamil Nadu assembly second most powerful voice in just a short period. Ruling பார்ட்டியை வச்சு செஞ்சாரு. பட்ஜெட்டை பத்தி கேள்வி கேட்க ஆரம்பிச்சாரு and walked out in protest for people's cause. Jayalalithaa அம்மாட்ட நின்னு பேசவே இங்க நிறைய பேர் பயந்துட்டு இருந்தப்ப தலைவர் அசம்பிளிலேயே செஞ்சாரு பாருங்க ஒரு சம்பவம்.
கேட்டதுக்கு மட்டும்தான் பதில்.
பேரவைத் தலைவர்களே, நாங்க என்ன கேட்டோமோ அதற்கு மட்டும்தான் பதிலே தவிர சங்கரங்கள்னா பெண்ணகரத்துல ஏன் தோத்தீங்க சொல்லுங்க. இப்ப திருட்டுத்தனமா ஓட்டு போட நீங்களும் தான் சொன்னீங்க, நீங்களும் தான் அந்த இதுல வந்து எனக்கு எலக்ட்ரானிக்கல் சொல்லி முடிச்சிடுறேன், அப்புறம் நீங்க பேசுங்க.
மாண்பு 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 வருவ மாண்பு வருவாய்த்துறை அமைச்சர் அவர்கள்.
எலக்ட்ரானிக்கல் ஓட்டுல தவறுன்னு எல்லாரும் தான் கோர்ட்டுக்கு போனோம். இல்ல பேசுறதுனால தெரியும்.
மாண்புமிகு பேசு.
இங்க.
But the system doesn't allow the honest politics easily. கூட்டணி கட்சியில ஆப்போசிட்டா மாறுச்சு. ஹெல்த் டிக்ளைன் ஆக ஸ்டார்ட் ஆச்சு. அந்த கம்பீரமான பேச்சு கொஞ்சம் கொஞ்சமா உடைய ஆரம்பிச்சுது. And finally media started to troll him as a puppet. Captain Vijayakanth faced everything: mockery, betrayal, illness, but never sold out. கரப்ஷனுக்கு ஒரு பெரிய no, never compromised with the communal forces. Even today party change stands, but Captain stand remain same.
வருவேன். என் வெறி, என் மக்கள்ரா, என் மக்களுக்கு நான் வர்றதுக்கு என்ன என்ன கேட்டாங்க, என்னப்பா நீ மாநாடு நடத்துறியே, உன்னை ஏதாவது பண்ணுவாங்களே அப்படின்னு. என்னை மிரட்டணும்னா நான் வேட்டியை மடிச்சு கட்டிக்கிட்டு இறங்குவேங்கிறது அவங்களுக்கு தெரியாது.
And think about this, he is not just a leader, he was a legend. இன்னைக்கு நிறைய பேர் எந்த ஒரு பேக்ரவுண்டும் இல்லாம பொலிட்டிக்கல் ஸ்டாண்டை கையில எடுத்தாலும் கேப்டன் இருபது வருஷத்துக்கு முன்னாடியே பண்ணிட்டாரு. He showed that politics doesn't need a family name, just fire in the heart. If the story gave you goosebumps, share it, comment your favorite Captainic moment, and don't